Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வன்னியன் விடுதி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், அங்கு நடைபெற்று வரும் போட்டியில் எத்தனை காளைகள் பங்கு பெறுகின்றன, எத்தனை காளையர்கள் பங்கு பெறுகின்றன, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வினிதா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வன்னியன் விடுதி கிராமத்தில் அமைந்துள்ள சித்தி விநாயகர் மாயன் பெருமாள் கோவில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை நடைபெற்றது. தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் வந்து இந்த போட்டியை துவக்கி வச்சாங்க. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா 800 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்கள் வந்து பங்கேற்காங்க. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் வந்து இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல வந்து வெற்றி பெறும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதே போல் வந்து வாடிவாசலிருந்து சீறி வரும் காளைகளை மிக லாவகமாகவும் மிக தைரியமாக பிடிக்கும் மாடுபிடி வீரருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த போட்டியானது தற்போது விறுவிறுப்புடன் நடந்து வருகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே அதிக ஜல்லிக்கட்டு போட்டி, அதிக வாடிவாசல், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 58 போட்டிகள், மொத்தம் பாத்தீங்கன்னா 122 போட்டிகள் நடைபெறும் தமிழகத்தின் முதல் மாவட்டமாக புதுக்கோட்டை மாவட்டம் விளங்குகிறது. அதே போல் தமிழகத்தில் பல்வேறு போட்டிகள்ல பாத்தீங்கன்னா நேற்று நடைபெற்ற போட்டியில கூட புதுக்கோட்டையிலிருந்து கலந்து கொள்ளும் காளைகள் மாடுபிடி சிறப்பு பரிசுகள் வந்து வாங்கியிருக்காங்க. இதற்கு காரணம் வந்து தொன்று தொற்ற காலத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி வந்து அதிகமாக நடக்கிற முக்கிய காரணமா இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தற்பொழுது மிகுந்த விறுவிறுப்புடன் காணப்படுகிறது. ஆலங்குடி மட்டுமல்லாது அருகில் உள்ள பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்களும் மாடுபிடி வீரர்களும் ஜல்லிக்கட்டு ரசிகர்களும் இந்த போட்டியை தற்பொழுது பார்த்து வருகிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.